Nee Naan Kaadhal serial ல அப்கமிங்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம அபியும் ஆகாஷும் சேர்ந்து சூப்பரா ஏதோ ஒரு பிளான் பண்ணி இருக்கிறாங்க. அந்த பிளான் பிரகாரம் abi அந்த செயல்ல இறங்கிட்டாங்க. போயிட்டு டைரக்டா இன்ஸ்பெக்டர் கிட்ட நான் தான் இதுக்கு காரணம், நான் தான் இந்த ஆர்டரே எடுத்தது, அதனால என் வீட்டுக்காரருக்கு பதிலா என்னைய வந்து ஜெயில பிடிச்சி போட்டு அவரை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனா இன்ஸ்பெக்டர் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாப்புல. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்டோட போராட்டத்துல உண்ணாவிரதத்துல இறங்கிடுறாங்க நம்ம abi. அந்த போர்டுல இந்த ஆர்டர் எடுத்தது நான் தான், என்னை அரெஸ்ட் பண்ணுங்க, எங்க வீட்டுக்காரரை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு அதுல எழுதியிருக்கு. ஸோ என்ன பிளான் அப்படிங்கிறது தெரியல. abi கூட நம்ம raghav கிட்ட சேலஞ்ச் பண்ணியிருந்தாங்க. கோர்ட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போறதுக்குள்ள உங்களை நான் ரிலீஸ் பண்றேன், உங்களை ஜெயில இருந்து வெளியில எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ கண்டிப்பா வெளியில எடுத்துருவாங்க. இப்ப abi இப்படி ஒரு போராட்டத்தை எதுக்காக ஏறு செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ மீடியாவுல இந்த நியூஸ் போகணும், அதன் மூலியமா விவேக் மித்ரன் இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களா ஏதாச்சும் செஞ்சு ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில மாட்டிக்குவாங்க அப்படின்னு கண்டிப்பா அபியும் ஆகாஷும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணி இருக்கிறாங்க. அதன் பிரகாரம் அவங்க ரெண்டு பேரும் பேசுறதோ இல்லை ஏதாச்சும் ஒரு செயல்ல ஈடுபட்டாங்கன்னா அவங்கள ட்ராக் பண்ணி பிடிச்சிருவாங்க, ஆள் செட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதன் மூலியமா தான் வந்து abi raghav மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு நிரூபிச்சு ராகவை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.